Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி விலாக் பார்த்திங்கன்னா பூஜை விலாக் தான் பார்க்க போகிறோம். நைட்டே பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா டைம் வந்து ரொம்ப நேரம் ஆகும் எல்லா வேலையுமே பார்க்குறதுக்கு. அதனால் வந்து எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுறது. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அழகாக வாசலில் ஒரு மங்களகரமாக ஒரு சின்ன கோலம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து போட்டு விட்டுட்டேன். சாணம்லாம் தெளித்து. இன்றைக்கி எழுந்திக்கும் போது பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 4:30 மணி இருக்கும். ஆனால் வந்து உள்ள நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் மட்டும் தான் க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். வெளியில் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணலை. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி தான் ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வாசலில் சாணம்லாம் தெளித்து விட்டுட்டு தான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆக போனேன். டைம் பார்த்திங்கன்னா வெளியில் வரும்போது 6 மணி ஆயிடுச்சு. அப்புறம் கடகடன்னு வந்து ஒரு கோலம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி வந்து போட்டு விட்டாச்சு. எப்போதுமே பெண்கள் நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி வேலை பார்க்கும் பொழுது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பை கொடுக்கும். சில பேர் சொல்லலாம், காலையில் எழுந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்க்கணுமா, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு வாரம் நம்ம வந்து கண்டினியூஸாக அது வந்து நம்ம வேலை பார்த்தோம்னா அது வந்து பழக்கமாயிரும். பெரும்பாலும் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம வேலை பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் ரொம்ப நமக்கு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு எழுந்திரிக்கிறோங்கிற பொழுது வந்து பிள்ளைங்களையும் கிளப்பணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். சில பேர் ஆஃபீஸுக்கெலாம் கிளம்புவாங்க. அந்த மாதிரி அவசர அவசரமாக ஏதோ அந்த நாள் போகிற மாதிரி இருக்கும். நான் நிறைய வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். நம்ம காலையில் எழுந்திரிச்சு பழகுனோம்னா ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுடைய வேலைகள் வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்திரிச்சு நம்ம பொறுமையாக நம்ம செய்யும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா அந்த நாள் ஃபுல்லுமே ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக வந்து அமையும்னு சொல்லலாம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக வாசலை வந்து கோலம் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் பூஜை அறைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து இந்த பழக்கம் அதிகாலையில் எழுந்திக்கிற பழக்கம் எப்போ இருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 13 வயசு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஒன் டைம் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ அவங்க வந்து எப்போதுமே அதிகாலையிலே எழுந்திரிச்சு பழகுனவங்க பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளாக எழுந்திரிக்கவே இல்லை. மூணாவது நாள் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சரி அம்மா முடியாமல் இருக்காங்களே நம்ம எல்லா வேலையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு 8th படிச்சுட்டு இருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு கோலம்லாம் போட்டுட்டு அப்புறம் நைட்டு சாப்பிட்ட பாத்திரங்கள்லாம் கிடக்கும், அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொல்லையில் வச்சு கழுவிட்டு. எங்கள் வீடு பார்த்திங்கன்னா மாடி வீடு கிடையாது, ஓட்டு வீடு. இல்லை இந்த சீட்டு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த சீட்டு வீடு தான்.
இப்போ கூட தெரியும், நம்ம வீடியோலாம் பார்க்கும்போது தெரியும், இந்த கொட்டாய் இருக்குல்ல அதுதான். அப்போ வந்து நான் வந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு லைட்டு வெளிச்சம் கூட இருக்காது. அப்போல்லாம் வந்து விளக்கு பார்த்திங்கன்னா இந்த காண்டா விளக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, தகர டப்பா மாய்க்க இருக்கும். அதில் வந்து நான் இந்த நூல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய அளவில் போட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சு எரிக்கிற விளக்கு தான் அது. அதை வந்து பொருத்தி வச்சு தான் பார்த்திங்கன்னா நான் வந்து கொல்லையெல்லாம் ஃபுல்லுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி விட்டுட்டு, அப்போ தண்ணீர் வசதிலாம் எங்கள் வீட்டில் வந்து இருக்காது, வந்து குளத்துல தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அப்படிங்கிற பொழுது ஒரு சின்ன குடம் எனக்காகவே வாங்கி வச்சுருப்பாங்க. போய் தூக்கி தூக்கி பழக்குவேன், தண்ணிலாம் குடம் தூக்கி பழக்கலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் பார்த்திங்கன்னா ஒரு 10 குடம் இருக்கும் கிட்டத்தட்ட. அள்ளிட்டு வந்து ஊற்றி செடிகளுக்கெல்லாம் ஊற்றி அன்றைக்கி ஃபுல்லுமே வேலையை ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த ஒரு நாள்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் படிக்கிற காலத்துலேயும் 4 மணிக்கெலாம் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிருவோம். காலேஜ் படிக்கிற காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஹாஸ்டல்லலாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடியுமே நான் தான் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சி போய் குளிச்சுட்டு வந்துடுறது. ஏன்னா அங்கே தண்ணி வந்து லேட்டாக ஆக வந்து எல்லாருமே கூட்டம் வந்துடும், தண்ணி கிடைக்காதுங்கிற பொழுது 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வரேன். அந்த மாதிரி நம்ம சின்ன வயசில் நம்ம ஒரு அந்த மாதிரி அதிகாலையில் எழுந்திரிச்சி பழக்கிற பழக்கமானது நம்ம பெரியவங்கள் ஆகிற வரையுமே கண்டினியூஸ் ஆகும்னு சொல்லலாம். இப்போ வந்து எனக்கு அது ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த சின்ன வயசில் நான் பார்த்த வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ எழுந்திக்கிறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுதுன்னே சொல்லலாம். அது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எழுந்திரிச்சி பழக்க கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் நான் வந்து எழுந்திரிக்க வந்து கற்றுக்கிட்டேன்னே சொல்லலாம். என்னுடைய குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் 6 மணிக்கெலாம் முழிச்சிருவாங்க. இப்போ நான் வந்து நேரத்தோடு முழிச்சு எல்லா வேலையும் பார்த்து கம்ப்ளீட் பண்ணும் பொழுது அவங்க முழிச்சிட்டு வரும்போது அவங்க கூட நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ நான் 7 மணிக்கு எழுந்திரிக்கிறேன் பொழுது பார்த்திங்கன்னா தம்பி வந்து பின்னாடியே வருவான், அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு ஒரு வேலை கூட பார்க்கவே விட மாட்டான். அப்போ நமக்கு கொஞ்சம் ஆத்திரமாக வரும். சில நேரம் நம்ம வந்து கோவமே படுவோம் பிள்ளைங்க மேலே. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து இப்போ காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் பார்த்துட்டேன்னா பிள்ளைங்க வரும்போது ரொம்ப சந்தோஷமாக அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம பெண்கள் இந்த அதிகாலையில் எழுந்திரிச்சி நம்மளுடைய வேலைகளெல்லாம் தொடர பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமான நாளாகும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலை வேலையெல்லாம் எல்லாமே முடிச்சுட்டு மாடிக்கு வந்து வந்துட்டேன். செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விடலாம். செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கத்தரிக்காய்லாம் பழுத்து போச்சு. ஊருக்கு போகவுமே எல்லாமே பழுத்து போயிடுச்சு. குப்பைகளுமே மாடியில் அதிகமாகிடுச்சு. அது வந்து க்ளீன் பண்ணுற விலாக் ஒரு நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகும்போதே சொல்லி விட்டுட்டு தான் போனேன். தண்ணிலாம் செடிக்கு நிறையா விட்டுருங்க, காய வச்சிடாதீங்க எந்த ஒரு செடியுமே. ஏன்னா செடியும் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு குழந்த மாதிரி தான். அப்படிங்கிற பொழுது அங்கே ஊரில் இருந்தாலுமே மனசு ஃபுல்லுமே அந்த செடிகள் மேலே தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. செடி எப்படி இருக்கோ, வளர்ந்துச்சா, காஞ்சி போச்சா என்ன அப்படி இப்படின்னு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு அது வைக்கிறோம், அந்த உயிர் வந்து வளரும் பொழுது பார்த்திங்கன்னா செடி வளருதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வந்து அது பெரிய ஒரு விஷயம். ஒரு கிளைகள்லேருந்து கிளம்பி பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு காய் கொடுக்குதுன்னா அதுவும் வந்து நம்ம குழந்த மாதிரிக்கு தான் பார்க்கணும். அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா இடையிலலாம் தண்ணீர்லாம் நிறைய விட்டுருந்தாங்க. செடிலாம் நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குப்பைகள் தான் கொஞ்சம் மாடியில் நிறையா இருக்குது. க்ளீன் பண்ணும்போது விலாக் கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மாடியிலேருந்து வந்து கத்தரிக்காய்லாம் ஒரு 4-5 கத்தரிக்காய்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பிஞ்சிலே எடுக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கத்திரிக்காய். ரொம்ப கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா முத்த விட்டுட்டோம்னா பழுத்து போயிடுது. அதனால் வந்து கொஞ்சம் பிஞ்சிலே வந்து எல்லா கத்திரிக்காயுமே எடுத்துகிட்டு வந்து ஒரு சாம்பார் வந்து இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மதியம் சமையல் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கையால் ஒரு செடியை வச்சு வளர்த்து நம்ம அதுலேருந்து காய்கறி எடுத்து நம்ம சமையல் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அது ஒரு தனி விதமான சந்தோஷமும் கொடுக்கும். அது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாதாரண ஒரு பச்சை மிளகாய் தான் இருக்கும். அது நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு சட்னியாக இருக்கட்டும், அதை கிள்ளி நம்ம அந்த சாம்பார்லையோ ஒரு சட்னிலையோ போட்டு அரைச்சி நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது நம்ம வளர்த்து இவ்வளோக்கு ஒரு காய் வந்திருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து மாடி தோட்டமாக இருக்கட்டும், ஒரு செடிகளை வச்சு வளர்க்குறதா இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா அலசி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 4-5 பூண்டு பல் தட்டி போட்டிருக்கேன். அதில் எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு லைட்டாக விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டோம்னா பருப்பு நல்லா வெந்துடும். காய்கறியுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் சாம்பாருக்கு ரெடி பண்ணுறதுக்கு. நான் மாடி தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்குலாம் வந்து க்ரோ பேக்கு எதுவுமே வாங்கலை. இந்த அரிசி சாக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அரிசி எடுப்போம்ல, அது வந்து சாக்கு வந்து வேஸ்ட்டாக இருக்கும். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இந்த மாட்டு சாணம் உரம்லாம் கிடக்கும். அதை எடுத்து போட்டு விதைய வந்து பார்த்திங்கன்னா குழுவில் கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. அதை போட்டேன். நானே எதிர்பார்க்கல இவ்வளவுக்கு வளரும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. பச்சை மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200-300 பச்சை மிளகாய் போல் காய்ச்சிருந்துச்சி இந்த டைம். பாதி வந்து எடுத்துட்டேன், மீதியுமே இருக்குது. பாதி பழுத்தும் போயிருச்சு. காய்ஞ்ச மிளகாக்கு வர மிளகாய் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக நம்ம வந்து இந்த அரிசி பாக்கெல்லாம் வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மண்ணுக்கு போட்டு நம்ம விதையை மட்டும் வாங்கி போட்டு தண்ணி ஊற்றுனோம்னா நமக்கு தேவையானது ஒரு அவசரத்துக்கு வந்து நம்ம போய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன சிக்கனம் கூட பெரிய சேமிப்புன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். மாடி தோட்டம் வச்சு வளர்க்குறேன். இன்னும் நிறைய செடிகள்லாம் வச்சு வளர்க்கணுன்னு ஆசை. பார்ப்போம் எந்த அளவுக்கு முடியும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு காய்கறி கட் பண்ணி வச்சுருந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். அதன் கூட மசாலாக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள் தான் இன்றைக்கி சாம்பார் போட்டிருக்கேன்.
சாம்பார் பவுடர் வந்து அதிகமாக சேர்க்குறதில்ல. ஜீரகத்தூள் போடாத அன்னைக்கு இல்லை அப்படிங்கிற பொழுது தான் சாம்பார் பவுடர் வந்து சேர்ப்பேன். நல்லா மசாலாக்கள்லாம் போட்டு கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறி போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம பருப்பை வேக வச்சுருந்ததை வந்து நம்ம சாம்பாரில் ஊற்றிட்டோம்னா நல்லா ஒரு கொதி கொதி வந்த பிறகு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயில் வந்து ஒரு ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம தேங்காயில் அரைச்சி அதையுமே ஊற்றிடலாம். அது வந்து ஆப்ஷன் தான். நான் வந்து கொஞ்சம் சாம்பாரில் மஞ்சள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பொழுது அந்த பொருட்கள்லாம் சேர்க்க மாட்டேன். வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிடுறது. மஞ்சத்தூள் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிற பொழுது தேங்காய் அரைக்கும் பொழுது கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, மஞ்சத்தூள்லாம் வச்சு அரைச்சிக்கிருவேன். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதன் கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேமியா பாயசமும் வச்சு விட்டுட்டேன். ரொம்ப நாளாச்சு பாயசம் செஞ்சு. அன்றைக்கி கொஞ்சம் கட்டியாக வந்து சாப்பாடு அப்பளம் போட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி கட்டியான ஒரு சேமியா பாயசமும் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். சின்ன பானை இருந்தது, அதுக்குன்னே வச்சுக்கிறது. ஒரு சிம்பிளாக செய்கிற மாதிரி இருக்கும்பொழுது அதில் வச்சு செய்கிறது. சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டுனதோட தாளித்து விட்டலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, காய்ந்த மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு கொதி வந்த பிறகு ரெடி ஆயிரும் சாம்பார். நான் இப்படி தான் சாம்பார் செய்வேன். ரொம்ப டைமே ரொம்ப சேவ் ஆகும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கிட்டு வெண்டைக்காய் மண்டி செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அந்த அந்த தாளித்து விட்ட சட்டிலே பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் விட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கிட்டேன். வெண்டைக்காய் வந்து லைட்டாக வதக்குனா போதும். ரொம்ப வதக்குனோம்னா இதில் வதக்குனதுலேயே பச்சை எல்லாமே போயிடும். அப்புறம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்காது. வேக வேக காய்கறிகள் எப்போதுமே ஒரு அரை பதத்தோடு நம்ம இறக்குனா தான் அதுக்குள்ளே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு, வெங்காயம், தக்காளி, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள் 4 தூட்களுமே நல்லா கொஞ்சம் பாதி அளவுக்கு தேவை எவ்வளவுக்கு நம்ம வெண்டைக்காய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து செஞ்சுக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு தான் இன்றைக்கி நான் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்பலாம் சேர்க்கல மசாலா பொருட்கள். அதனால் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு துண்டு அளவுக்கு வந்து புளி நல்லா ஊற வச்சு அதையுமே நல்லா வடிகட்டி விட்டுட்டேன். மசாலாக்கெல்லாம் ஒரு கொதி கொதி வந்ததோடு பார்த்திங்கன்னா வெண்டைக்காயை போட்டு நம்ம வந்து கிண்டி இறக்கி விட வேண்டியதுதான். ஒரு அரை பதத்தில் வந்து தண்ணீர் வந்து சுண்டின பிறகு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலை போட்டு இறக்குனோம்னா சூப்பரான வெண்டைக்காய் மண்டி வந்து ரெடி ஆயிரும். இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு ரொம்ப தண்ணி ஊற்றலாம் கூடாது, லைட்டாக விட்டால் போதும். அந்த புளி வந்து சேர மாதிரி. புளிக்கரைசலுமே ரொம்ப ஊற்றக்கூடாது, ரொம்ப புளிப்பு ஊற்றப்படும். அப்புறம் வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம தக்காளியும் போடுறோம் அப்படிங்கிற பொழுது அதுலேயுமே புளிப்பு தன்மை இருக்கும்.
நம்ம அதிகமாக புளிப்பு சேர்த்தோம்னா அந்த புளிப்பு தன்மை தான் இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் புளி வந்து லைட்டாக வாயில் தட்டுப்படுற அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கிட்டா போதும். நல்லா லைட்டாக சுண்டின பிறகு நம்ம தேங்காய் துருவல் போட்டு இறக்கி வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான வெண்டைக்காய் மண்டி வந்து ரெடி ஆயிரும். இதன் கூட அந்த தட்டைப்பயிரெலாம் போட்டு செய்வாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா அது அப்படியும் செய்யலாம். மாங்காய் போட்டு அதை கூட செய்வாங்க. அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு ரெசிபி வந்து செஞ்சு கேட்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் சைடு கோயில் சைடெலாம் பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் மண்டி ரொம்ப ஃபேமஸ். அந்த தட்டைப்பயிரெலாம் போட்டு செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சமையல் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான ஒரு சமையல் தான். அன்றைக்கி வந்து சாம்பார் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து இந்த காய்கறி வச்சு செஞ்சுருக்கிறேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மண்டி புளி கரைசல்லாம் போட்டு சூப்பராக வந்து செஞ்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து வத்தல் வடகம் வந்து செஞ்சுருக்கிறேன். அரிசி வடகம் தான் இது. அப்புறம் சேமியா வந்து கட்டி சேமியா வந்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி விலாக் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ ஃபுல்லுமே பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் நன்றி.